MARCH 29ஆம் தேதி சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்கள் என்ன சாப்பிடலாம், எந்த தண்ணீரை குடிப்பது, அது மட்டும் அல்ல அந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு நிகழ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, MARCH 29ஆம் தேதி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட கால நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சில சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படிங்கிறதுனாலும் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறதுனாலும் பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு.